ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நேயர்களுக்கு வணக்கம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்றைக்கு காலை பொழுதுல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். தமிழ்நாட்டு செய்தியிலிருந்தே பேச ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார். 10 நாள் பயணமா ஸ்பெயின் போயிருந்த முதல்வர் மு.க.
தாராளம்.
ஸ்டாலின் சென்னை திரும்பி இருக்கிறாரு. விமான நிலையத்தில் அவர் கொடுத்த பேட்டியில வந்து ரூபாய் 3440 கோடி அளவுக்கான முதலீட்டை ஈர்த்திருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு சார். எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ச்சியா முதலீட்டுகளை ஈர்ப்பதற்கான வேலைகள்ல தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கு. பல விஷயங்களும் பேசியிருக்காரு. இதுல இருந்து ஆரம்பிக்கலாம் சார்.
அதாவது 2 விஷயங்க. இந்த 3440 கோடிங்கிறது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு.
ம்.
இந்த புரிந்துணர்வு எல்லாமே இங்க வரணும்னு தேவையில்லை, வரணுங்கிற கட்டாயம் இல்லை.
ம்.
ஆனா இந்த முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, வருங்கிற நம்பிக்கை உள்ளதுல மட்டும்தான் புரிந்துணர்வு போடணும்னு சொல்லியிருப்பார் போல. ஏன்னா அதை தொடர்ந்து அதை வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது 2 லட்சத்தி சொச்சம் கோடின்னு சொல்லி புரிந்துணர்வு போட்டாங்க.
ம்.
அதை பத்தி எத்தனை இண்டஸ்ட்ரி வந்துச்சுன்னு சொல்லவே இல்லை, இன்ஃபர்மேஷன் கொடுக்கவே இல்லை.
ம். ம்.
ஆனா இவர் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து தான் வாங்க அதுக்குன்னு சொல்லி அமைச்சரை வந்து ராஜா வந்து சொல்லியிருக்காரு, நீங்க உங்களுடைய குழு தலைமையில் வந்து எத்தனை இது வந்து ஃபங்க்ஷனலைஸ் ஆகுது, நாங்க ஆங்கிலத்துல வந்து கிரவுண்டிங் த ப்ராஜெக்ட்னு சொல்லுவோம், எத்தனை ப்ராஜெக்ட் கிரவுண்ட் ஆகுதுன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்தது எல்லாம் ரொம்ப நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதங்கள். இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து அல்டிமேட்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், instead of being only job seekers, Tamilians should become job providers.
ம்.
வேலை தேடி செல்பவர்களாக மட்டும் இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக தமிழ் சமுதாயம் உயர வேண்டும்.
ம்.
அப்படி வரும்போதுதான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் அத்தனையும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுத்தும்.
ம்.
அது ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த சம்பாத்தியம் தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே நம்ம வந்து கஞ்ச பெருமக்களா மாற வேண்டியதில்லை. நம்ம தாராளமாக இருக்கலாம்.
ம்.
ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு அப்படின்னு சொல்லி
ஊதியமல்ல உயர்க்கு. ம். ம். சார் அதான் சிஎம்.
முதலமைச்சருக்கு முக்கியமா தமிழகம் வந்து வாழ்த்து சொல்லணும். கொஞ்சம் கூட தயங்காம 10 நாள் டூர் போய் ஒவ்வொருத்தரோடையும் பேசி இந்த 3440 கோடி ரூபாய் இங்க வர்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டார் அப்படிங்கிறது மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
ம். ம்.
அவருக்கு தமிழகம் தன் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறது.
ம். ம். அப்புறம் சிஎம் வந்து நேத்து எழுதியிருக்கக்கூடிய அவர் கட்சியினருக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல வந்து தேர்தல் பணிகள் தொடர்பான பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு சார். தான் வந்து ஸ்பெயின் போயிருக்கும் போது இங்க தேர்தல் பணிகளுக்காக அமைக்கப்பட்ட 3 குழுக்களும் சிறப்பாக வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய குழு, அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய குழு எல்லாமே திருப்திகரமான வேலைகளை செஞ்சிருக்காங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு சார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதை?
அவங்க ஹோம்ஒர்க்கே நல்லா பண்ணியிருக்காங்க. கூட வந்த தோழமை கட்சிகளும் தோழமை உணர்வோட பேசியிருக்காங்க.
அதனால எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் எல்லா விதத்திலையும் உடனடியாக அக்ரிமெண்ட் வந்து வரவே வராது. இந்த மாதிரி பேச்சுக்கள் நடக்கும் ஜாஸ்தியா கேட்பாங்க, இவங்க குறைச்சி கொடுக்கறதா சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மீடியமா ஒரு இதுக்கு வருவாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, சிறப்பாக தோழமை உணர்வோடு, புரிதல் உணர்வோடு இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றன. அதுதான் முதல்வர் வந்து மகிழ்ச்சியோடு குறிப்பிட்டிருக்காரு.
நம்ம நேத்து இந்த விஷயம் சம்பந்தமா பேசியிருந்தோம் சார். எதிர் முகாம்ல, அதாவது அதிமுக தரப்புல இன்னும் பெரிய நகர்வுகள் எதுவும் இல்லை. இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணி அமைக்குது, சீமான் தனித்து போட்டிடுறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்? இல்ல பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துறது யாரா இருக்கும்?
இல்லை, இப்போதைக்கு அப்படி தெரியுது. அது 3 முனை போட்டியாக மாறவும் முடியும். ஏன்னா அதிமுக கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகளுக்காக எங்கள் கதவு திறந்தே இருக்கிறதுன்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இவர் வந்து இபிஎஸ் வந்து அவர் என்ன சொன்னார் நான் இன்னும் படிச்சு பார்க்கலன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதை எதிர்த்து ஒன்றும் சொல்லலை. எதிர்த்து சொல்ற ஜெயக்குமார் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு, எங்கள் கதவுகள் என்றோ சாத்தப்பட்டு விட்டன. ஆனா என்னைக்கோ சாத்தின கதவை திறந்தாங்கன்னா அதுக்கும் ஜெயக்குமார் வந்து திருப்திகரமா ஒரு பதில் சொல்லுவார். அதனால அதை நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டியதில்லை. இபிஎஸ் கடைசியில் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது தான். இப்ப முதல்ல வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில எத்தனை கட்சிகள் இருந்தனவோ அத்தனை கட்சிகளை எத்தனை கட்சியை தன் பக்கம் இழுக்க முடியும்னு 2 கட்சியும் முயற்சி பண்ணுவாங்க. நான் நேற்றே சொன்னேன், எந்த கட்சி பிஜேபி ஏடிஎம்கேக்குள்ள எந்த கட்சி அதிக கூட்டணி கட்சிகளை இழுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் இந்த இருவரில் பலம் பெற்றவர்களாக உருவார்கள். அப்படியும் பிஜேபி வெல்கிற அளவுக்கு பலம் பெற மாட்டார்கள். ஆனால் ஏடிஎம்கே தோற்கிற அளவுக்கு பலம் பெற்றவர்களாக ஆவார்கள். அதனால அந்த நேரத்துல வந்து ஏடிஎம்கே இவங்க பின்னாடி போகும். அப்படி இல்லாம ஏடிஎம்கே வந்து ஏற்கனவே புதிய பாரதம் இவங்க எல்லாம் ஏடிஎம்கே பக்கம் வந்துட்டாங்க. முக்கியமா வர வேண்டிய கட்சி வந்து பிஎம்கே தான். இவங்க விஜயகாந்துடைய கட்சி வந்து இன்னைக்கு அவ்வளவு பலம் பொருந்திய கட்சி கிடையாது. இவங்க வந்து அம்மையாரும் சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு 14 லோக்சபா சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க யார் கொடுக்குறாங்களோ அவங்க கூட நான் கூட்டணி வச்சுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. கனவு காண்கிறாங்கன்னா கனவு காண்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. ஏன் மோதிக்கு இருக்கும்போது இவங்களுக்கு இருக்கக்கூடாதா? அப்படி யார் வேணாலும் கனவு காணட்டும். ஆனா பிஎம்கே வந்து ரீஜனலி ஸ்ட்ராங் பார்ட்டி. அதனால அவங்க யார் பக்கம் போறாங்க, டிஎம்கே இது ஏடிஎம்கே பக்கம் போறாங்களா அல்லது பிஜேபி பக்கம் போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் யாரு யாருகிட்ட போய் நிற்பாங்க. பிஜேபி ஏடிஎம்கே பக்கம் வந்து நிற்குமா, ஏடிஎம்கே பிஜேபி பக்கம் போய் நிற்குமா அப்படிங்கிறது முடிவாகும்.
நேற்றைய தினம் சார் பிரதமர் மோடி வந்து மாநிலங்களவையில பேசியிருக்காரு. குடியரசுத் தலைவரினுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான அவருடைய உரை நடந்திருக்கு. மக்களவையில் அவர் பேசின மாதிரி மாநிலங்களவையிலும் காங்கிரஸை திட்டி தான் நிறைய பேசியிருக்கிறாரு. காங்கிரஸ் வந்து காலாவதி ஆகிருச்சு, எப்படி இருந்த காங்கிரஸ் இப்படி மாறிடுச்சு, அவங்களோட நிலைக்கு நான் அனுதாபங்கள் தெரிவிச்சிருக்கிறேன்னு ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுததாம் அப்படின்னு. அது நினைவுக்கு வருது. இவர் இது காங்கிரஸ் கட்சியை பார்த்து அனுதாபம் காட்டணும். உண்மை என்னன்னா, இவங்களுக்கு இவங்க மேல தன்னம்பிக்கை இருந்தா 370 பிடிப்போம் 400 பிடிப்போம்னு சொல்றாங்களே, அந்த தன்னம்பிக்கை இருந்தா எதுக்கு ஏடிஎம்கே கூட்டணியை வந்து நீங்க வந்து எங்க கூட வாங்கன்னு சொல்லி மறைமுகமான அழைப்பு விடுக்கணும்? அல்லது அகாலிதள் கூட எதுக்கு மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தணும்?
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இதுல வந்து let us remember, ராஜஸ்தான்ல வந்து காங்கிரஸ் தன்னுடைய ஓட்டு வங்கியை 1 விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. பிஜேபி 3 விழுக்காடு அதிகரிச்சது. இப்ப இந்த 1 3ங்கிறது 3 1 ஆகாம இருக்க முடியாது. அப்படி ஆகக்கூடாதுன்னு எந்த சட்டம் கிடையாது. அது பிஜேபிக்கு நல்லா தெரியும். இப்ப இந்த ரீஜனல் பார்ட்டி ஸ்ட்ராங்கா உள்ள இடத்துல எல்லாம் பிஜேபி அதிகமா எதுவும் பண்ண முடியாது. அவங்களுக்கு தெரியும். மேற்கு வங்கத்திலேயோ தமிழ்நாட்டிலேயோ இதுல கம்யூனிஸ்ட் கட்சி சில பகுதிகளில் மட்டும் இருக்கிறதுனால அது ஒரு ரீஜனல் கட்சின்னு சொன்னீங்கன்னா, இதுல கேரளாலேயோ அடுத்து தெலுங்கானாலேயோ ஆந்திர பிரதேசத்திலேயோ ஒரிசாலேயோ இவங்களால என்ன பண்ண முடியாது. இவங்களுக்கு அது தெரியும். ஆனா இவங்க நம்பிக்கை என்னன்னா, தேர்தலுக்கு அப்புறம் இதுல சில கட்சிகளை வந்து நம்ம வந்து நமக்கு ஆதரவு தெரிவிக்கிற கட்சிகளா மாத்திரலாங்கிற ஒரு நம்பிக்கை. இவங்களுக்கு உண்மையான பிரச்சனை வந்து ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ல தான். அதுல வந்து காங்கிரஸ் வந்து பிடிச்சிருந்தா இவங்க இலக்கை அடைய முடியாது. 370 விடுங்க, 270 அடைய முடியாது. அதனாலதான் காங்கிரஸ் இவங்களுடைய முதல் எதிரிங்கிறது காங்கிரஸ் காணாமல் போக வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுடைய முதல் நோக்கம். அதனாலதான் காங்கிரஸை திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க.
அந்த நரேட்டிவை செட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க சார்.
ஆமா.
இப்போ சார் நம்ம பார்க்குறோம், இப்போ கர்நாடகத்துல மதச்சார்பற்ற ஜனதா தளம், அதே மாதிரி பீகார்ல ஐக்கிய ஜனதா தளம், ஆந்திரத்துல தெலுங்கு தேசத்தோட பாஜக பேசிக்கிட்டு இருக்காங்க. பஞ்சாப்லயும் வந்து அகாலி தளத்தோட பேசுறதா செய்திகள் வருது. உத்தரப்பிரதேச ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் பிஜு ஜனதா தளம் பேசுறதா அது அதிகாரப்பூர்வமா தகவல் வரல. ஆனா அப்படி ஒரு செய்திகள் கசிச்சிட்டு இருக்கு. யூபியில வந்து ராஷ்டிர லோக் தளம் வந்து திரும்பவும் பாஜகவோட சேர போறதா செய்திகள் வருது. இப்போ இது வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது இந்தியா கூட்டணியை விட பாஜக கூட்டணி வலுவாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை தானே சார் கொடுக்குது.
இல்ல, அந்த பிக்சர் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுக்காக எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்க. இப்ப ராஷ்டிரிய லோக்தள் வந்து இவங்க கூட இருக்காத மாதிரி இருந்தது இந்தியா கூட்டணியோட. இப்ப அவங்க இந்த பக்கம் வர்றாங்கன்னா, என்னுடைய கேள்வி எல்லாம், பிஜேபி வந்து தனியாக 370 தொகுதிகளை பிடிப்போம்னு சொல்றவங்க எதுக்கு இந்த மாதிரி சின்ன கட்சியை பின்னாடி எல்லாம் போறாங்க? What's necessity? அப்ப அவங்களுக்கு வந்து அவங்க மேல நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை தருகின்ற சூழ்நிலையும் கிடையாது. அவங்களுக்கு தெரியும் நம்ம 36% தான் வாங்கணும். அந்நேரம் இவங்கெல்லாம் பிளவுபட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க சேர்ந்தாங்கன்னா நம்ம 36 விட அவங்க 39 வாங்கினா கூட அவங்க மேல போயிடுவாங்க. அதான் உண்மை. 3 விழுக்காடு அதிகரிப்பது என்பது ஒரு கட்சியுடைய மொத்த எண்ணிக்கையிலான நாடாளுமன்ற சீட்டுகளை வந்து அதல பாதாளத்தில் தள்ளிவிட முடியும். மத்திய பிரதேசத்தில் அதைத்தான் பார்த்தோம் நம்ம. அதனால இவங்களுக்கு அது தெரியும். வெளியில என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாலும் உள்ள வந்து அவங்களுக்கு வந்து அச்சம் இருக்கத்தான் செய்யுது. அதனாலதான் இந்த மாதிரி எல்லா கட்சிகளையும் வந்து எந்தெந்த கட்சியெல்லாம் வர முடியும்னு சொல்லி இவங்களை அகாலிதள மறுபடியும் கூட்டு சேர்க்கலாம். அதாவது அகாலிதள் வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கூட்டு சேர்ந்தாங்கன்னா அகாலிதள் வந்து இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த பக்கம் வந்து அகாலிதள் வந்து பாதிக்கு பாதி சீட்டாவது கேட்க முடியும் பிஜேபி கிட்ட. அங்க காங்கிரஸ் அங்க ஆம் ஆத்மி கூட்டணியில அந்த மாதிரி கேட்க முடியாது. சோ பல பல கால்குலேஷன் இருக்கு இதுல. அதை இவங்க பயன்படுத்துறதுக்கு முயற்சி நிச்சயமா. அது அரசியல், அதுல யாரையும் குறை சொல்ல முடியாது.
ஆ. இப்ப இந்த இத பொறுத்தவரைக்கும் முரசொலியிலயும் இன்னைக்கு ஒரு கட்டுரை வந்திருக்கு சார். அதுல என்னன்னா வந்து பிரதமர் மோடி வந்து 400 தொகுதிகள் வெல்ற அளவுக்கு பேசலாம். அவர் கனவு காணலாம். அவருக்கு உரிமை இருக்கு. ஆனா வந்து இப்படி நாங்க இன்னும் பலமா இருக்கோம்னு ஒரு மாயபிம்பத்த வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அத வந்து நம்ம அம்பலப்படுத்தணும்னு சொல்லிட்டு, 2019ல இருந்து 23 வரைக்கும் அவங்க எங்கெல்லாம் தோத்துருக்காங்க. தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்கம், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், தெலுங்கானா, மிசோரம் இப்படின்னு பல இடங்கள் காட்டியிருக்காங்க. இந்த இடங்கள்லாம் பாஜக தோத்துருக்கு. அதே சமயம் இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எங்கெல்லாம் ஜெயிச்சிருக்கு இந்த சமயத்துல அப்படிங்கிறதெல்லாம் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி மீதான திமுகவினுடைய இந்த விமர்சனத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இவங்க மட்டும்தான் அர்த்தபூர்வமா பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல திரு ஸ்டாலினும் அது மாதிரி பேசுறாரு. இந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் இது மாதிரி அர்த்தபூர்வமா பேசுறதுக்கு கத்துக்கணும்.
ம்.
ரேஷனலா பேசுறதுக்கு கத்துக்கணும். சும்மா வந்து ராமர் கோயில் கொட்டுறாரு, ராமர் கோயில் கட்டினதுல வயிறு நிறைஞ்சதான்னு மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
ராமர் கோயில் கட்டுறதை பத்தி யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ம்.
அது ஒரு ரிலிஜியஸ் இது, அவங்க ரிலிஜியஸ் ஆளுங்க அதை கட்டிக்கிடட்டும். இந்த அரசாங்கம் வந்து அப்படின்னா சரி, ராமர் கோயில் கட்டின மாதிரி புத்தருக்கு எத்தனையோ கோயில் இருக்கு, அதெல்லாம் இது பண்றாங்களா, சர்ச் இருக்கு, இது இருக்கு, இது எல்லாத்தையுமே செய்யணும்.
ம்.
நம்ம நாடு எல்லாருக்கும் சொந்தமானது. இது எல்லாத்தையும் தவிர இதெல்லாம் அந்தந்த மதங்கள் செய்யட்டும், பின்னாடி இருந்து நம்ம எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ம்.
அவங்கவுங்க மதத்தை சமரச சன்மானம்ங்கிற அளவுல அவங்க வளர்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா எல்லாருமே அவங்க கூட நம்ம நிற்போம்.
ம். ம்.
ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியம் வந்து மக்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம். அதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? இந்த கேள்வி வந்து சரியா கேட்கணும். டிஎம்கே கேட்கிறாங்க, இங்க வந்து கேட்கிறாங்க, சிபிஎம் வந்து கேரளா கேட்கிறாங்க.
ம். ம்.
மற்றபடி யாரும் வந்து ரொம்ப இதா கேட்கிற மாதிரி தெரியல.
ம். ம்.
அது ஆழமாக கேட்கப்பட வேண்டிய.
ம். பிரதமர் மோடியும் பேசும்போது அவரு கிட்டத்தட்ட 90 நிமிடங்கள் பேசியிருக்காரு சார். அவரு பேச்சுல வந்து முக்கியமான அம்சம்னா, இப்ப சமீபத்துல நடந்துட்டு இருக்க மாநிலங்களுக்கான நிதி பங்கீடு அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்குன்னு மாநில அரசுகள் போராடுது. கர்நாடகம் நேத்து போராடி இருக்காங்க. இன்னைக்கு கேரளம் போராடுது. இவங்க போராட்டத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஆதரவு கொடுக்குது இப்படிங்கிற செய்திகள் பார்க்கிறோம். நேத்து பிரதமர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் வரி எங்கள் பணம் அப்படின்னு பேசுறது என்ன மாதிரியான பேச்சு, இதை நாட்டை வந்து பிளவுபடுத்துற ஒரு பேச்சு அப்படின்னு பேசியிருக்காரு சார்.
இதைத்தானே நிர்மலா சீதாராமன் பேசுனாங்க. எங்க ஹெலிகாப்டர் அனுப்பணும், நான் அமித்ஷாட்ட சொன்னோன்னு ஹெலிகாப்டர் அனுப்புனார் வெள்ளத்துல ரெஸ்கியூ ஆபரேஷன் சொன்னாங்க.
ம்.
ஒருவேளை நிர்மலா சீதாராமன் கண்டிச்சு பேசியிருக்காரோ பேரை சொல்லாம இருக்கும், நமக்கு தெரியாது.
ம்.
அடுத்து அந்த அம்மா வந்து இருக்க போறாங்களான்னு தெரியல.
ஒரு ஒரு மாநிலம் தனக்கு வேண்டிய நிதியை கேட்கறது அப்படிங்கிறது எப்படி சார் நாட்டை பிளவுபடுத்துறதா இருக்கும்?
அப்படியெல்லாம் சொல்றாங்கங்க. இவங்க சொல்றதெல்லாம் மக்கள் நம்புவாங்கங்கிற ஒரு தைரியத்துல இப்படி எல்லாம் பேசுறாங்க.
ம்.
ரொம்ப துரதிருஷ்டவசமா இருக்கு இப்படி எல்லாம் பேசுறது.
ம். ம்.
அப்ப நான் வந்து என்னுடைய இதுல இந்த தமிழ்நாடை பத்தி ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஏஎஸ்ல ட்ரைனிங்ல இருக்கும்போதே இது சர்தார்ஜி ஒருத்தர் வந்து ஒரு எக்கானமிஸ்ட் ஒரு புக் எழுதியிருந்தார். அதுல வந்து அவர் எழுதியிருந்தார், தமிழ்நாட்டுக்குன்னு விசேஷமான ரிசோர்சஸ் எதுவும் கொடுக்கல இந்திய அரசு, எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி தான் இவங்களுக்கும் கொடுத்தாங்க. But they made good use of the resource financial allocations. அதனால அவங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. பிளஸ் அவங்களுடைய ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது வந்து இந்த இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்லி 40 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, இப்ப யூபிக்கு வந்து நீங்க வந்து அதிகமான பணம் கொடுக்குறீங்கிறத பத்தி இங்க சில பேர் குறை சொல்றாங்க. நான் உண்மையில அதை பத்தி குறை சொல்லல. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். குடும்பத்துல ஒரு பிள்ளை சவல பிள்ளையா இருந்தா அந்த சவல பிள்ளையை கைவிட்டுற முடியுமா? அதனால சவல பிள்ளைக்கு வந்து ஆரோக்கியமான ஊட்டச்சத்து இதெல்லாம் கொடுக்கணும். ஆனா அதே சமயம் சுயமுயற்சியில வந்து நல்லா வளர்ந்து ஆரோக்கியமா இருக்க ஒரு பிள்ளைய வந்து அது கொடுக்க வேண்டிய நார்மல் சாப்பாடையே குறைக்கணுமா? இப்ப அதைத்தானே பண்றீங்க தமிழ்நாட்டுக்கு, கர்நாடகாவுக்கு. அங்கதானே பிரச்சனை வருது. இப்ப அதை கேட்ட வந்து தப்பா போயிருதா? அதை கேட்ட சரி தப்பு இந்த வருமான புள்ளி விவரங்களை கொடுக்குது. இந்த நாட்டுடைய நிதி அமைச்சர் அவங்களா இப்படி பேசுறது? நீங்க கொடுத்ததை விட நாங்க அதிகமா கொடுத்துருக்கோம், நீங்க இவ்வளவுதான் பணம் வந்து டாக்ஸா கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னா அவங்க டைரக்ட் டாக்ஸ் பணத்தை தான் சொல்றாங்க. இன்டைரக்ட் டாக்ஸ்னு ஒண்ணு இந்த நாட்டுல இருக்குங்கிறதோ, செஸ்ன்னு ஒண்ணு இருக்குங்கிறதோ இந்த நாட்டுடைய நிதி அமைச்சருக்கு தெரியாதா? அல்ல இதெல்லாம் என்ன பேச்சு? இதுக்கெல்லாம் எதிர்வினை ஆற்றக்கூடிய திறமை வந்து எதிர்கட்சிகளுக்கு இருக்கணும். ஆ ராஜா வந்து ரொம்ப அழகா பேசியிருக்காரு நாடாளுமன்றத்துல. அதுக்கு அவங்களால நிர்மலா சீதாராமன் என்ன பதில் சொல்ல முடியும்? இவர் வந்து அவங்களுடைய இதுல பட்ஜெட் சமயத்தில் அவங்க பேசினாங்களே அந்த அடிப்படையிலேயே வந்து கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. நீங்க மாநிலங்களுக்கு கம்மியா தான் நிதி கொடுக்குறீங்க அப்படின்னு அவங்க கொடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில. எல்லாருக்கும் ஒண்ணு என்ன, அவங்க வந்து நாடாளுமன்றத்தில் கொடுக்குற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து அவங்க கையில இருந்து தயார் பண்றது இல்ல, அமைச்சகம் வந்து தயார் பண்ணுது. அமைச்சர்கள் உள்ள அதிகாரிகள் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பொய் சொன்னா எங்களை பிடிச்சி உள்ள வச்சிடலாம், நாங்க பொய் சொல்ல மாட்டோம். அதனால நாங்க கொடுக்கறது வந்து உண்மை தகவல்களா இருக்கும். இவங்க வெளியில பேசுறது வந்து வேற தகவல்கள். ஏன்னா அது இவங்க மனசுல இருந்து கற்பனையில இருந்து வருது போல. அதனாலதான் இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. வெளியில பேசுறதுக்கும் உள்ள பேசுறதுக்கும் உள்ள வித்தியாசம். பிரதம மந்திரி வந்து இதுல போய் பேசுறாரு, அசாம்ல போய் பேசுறாரு. அஸ்ஸாமும் வடகிழக்கு மாநிலங்களும் தெற்காசியாவுடைய நாடுகள் அளவுக்கு சிறப்பு பெற்று வளர்ந்திருக்கின்றனங்கிறாரு. மணிப்பூர் ஒரு மாநிலம் இருக்கு, அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி பிரதம மந்திரிக்கு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களா? என்ன வளர்ந்துருக்கு, எந்த அளவுல வளர்ந்திருக்கு, எந்த பேராமீட்டர்ல வளர்ந்திருக்கு? சும்மா சொல்லிட்டு போனா அச்சே தின் வந்து நல்ல நாள் வந்து விட்டது, அமிர்த காலம் வந்து விட்டதுன்னு சொன்னா என்ன மேஜிக்கா வந்துருமா? வந்துருச்சா? ரஷ்யா வந்து $60 ஒரு பேரல், ஒரு பீப்பா எண்ணெய்க்கு $60 நமக்கு வித்தாங்க. ஏறக்குறைய 1,30,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயில் அது மாதிரி கம்மியான விலைக்கு வந்தது. இந்த கம்மியான விலைக்கு வந்தது இவங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கும் பாரத் பெட்ரோலுக்கும் கொடுத்துருக்கணும். கொடுத்திருந்தா சரி நம்ம விலை வந்து குறைஞ்சிருக்கும், பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கும். சரி, அதை செய்யலை. இன்னொன்னு என்ன பண்ணிருக்கலாம், இவங்களே வந்து ஐஓசிட்ட இதை அப்படியே வந்து வெளிநாட்டுக்கு அதிகமான விலைக்கு வித்துரு, என்னுடைய ஏஜென்ட் யாரு, உனக்கு 2%, 3% சர்வீஸ் சார்ஜ், மீதி எல்லாம் என் பட்ஜெட் பணத்துக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அரசே வந்து எம்எம்டிசி வந்து இப்ப இது பண்றாங்க, வியாபாரம் பண்றாங்க.
ம்.
எஸ்டிசி வந்து வியாபாரம் பண்றாங்க. அது மாதிரி ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து இதை கொடுத்து நீ வந்து வித்து பணத்தை அப்படி இங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
இவங்க என்ன பண்ணாங்க, 90 விழுக்காடு அந்த 1,20,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயில் வந்து குறைவான விலைக்கு வந்தது.
ம்.
அதுல 90 விழுக்காடு வந்து ரிலையன்ஸுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் கொடுத்தாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, $60 வாங்கிட்டு மார்க்கெட் விலைக்கு ஐரோப்பாவுக்கு வித்தாங்க.
ம்.
$120, $130, $110 வித்தாங்க.
ம்.
இதை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க. அங்க உள்ளவங்க, என்னங்க இது ரஷ்யாவில் கம்மியான விலைக்கு வாங்கிட்டு இந்த மாதிரி எக்கத்தப்பான விலைக்கு எங்கிட்ட விற்கிறாங்கன்னு. அதுக்கு அவர் ஒரே பதில் சொன்னாரு, மார்க்கெட்ல என்ன விலை வைக்கிறாங்க நான் எப்படிங்க பேச முடியும்னாரு. அது உண்மைதான்.
ம்.
அவங்க இன்னைக்கு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு 30 ரூபாய்க்கு வித்தேன்னா சரி, அதை பத்தி இவர் பினான்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன கேட்க முடியாது. என்னுடைய கேள்வி எல்லாம் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதையே 10 ரூபாய்க்கு இவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க.
ம். ம்.
இப்படித்தான் இருக்கும். ஒவ்வொன்னா வந்து புள்ளி விவரத்தோடு கேட்டா, இப்ப இப்படி ஒரு புள்ளி விவரத்தோடு நம்ம கேட்கிறோம்ல, இதுக்கு அவங்ககிட்ட பதிலே வராது.
ம்.
இந்த டிவியில எல்லாம் வந்து பேசும்போது, இந்த புதிய தலைமுறை இதெல்லாம் பேசுவோம். இதுக்கு முன்னாடி ஏதாவது கேள்வி கேட்டா சரி, அதுக்கு வந்து பதில் வராது, வேற ஏதாவது பேசுவாங்க. இப்ப என்ன பண்றாங்க, நான் பேசுறதுக்கு முன்னாடியே அல்லது நான் பேசி முடிச்சோன்னு அவங்க பேசும்போது இவர் எப்பயுமே எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருப்பாரு சொல்லி தனி மனித தாக்குதல் ஆரம்பிச்சாங்க.
ம். <laughs> ம்.
நான் உடனே கேட்கிறேன், ஐயா நான் குறை சொல்றேன்னு சொல்லி சொல்றீங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன், நான் சில பிரச்சனைகளை எழுப்பியிருக்கேன், அதுக்கு பதில் சொல்லுங்களேன்.
ம்.
அதுக்கு பதில் வராது.
ம்.
அதுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கும், ஐயா நான் சொல்ற கருத்துக்கள்லாம், நான் சொன்ன புள்ளி விவரங்கள்லாம் நான் எடுத்து கொடுக்கல, உங்க ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கிற லேபர் மினிஸ்ட்ரி சொன்னதை தான் நான் சொல்றேன் அப்படின்னா அதுக்கு பதில் வராது.
ம். ம். <laughs> விமர்சனம் பண்ற எல்லாத்தையுமே ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அடைச்சிடுறாங்க சார்.
அர்பன் நக்சலைட் புது கான்செப்ட் உருவாக்குனாங்கல்ல, கொஞ்சம் இடதுசாரி மனப்பான்மையோடு ஒருத்தர் பேசிட்டாருன்னா உடனடியா ஆயுதம் ஏந்திர நக்சல்பாரிகள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்குமோ அது மாதிரி இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு they are urban Naxalites புது கான்செப்டே கொண்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
ஜனநாயகத்துக்கு எதிராக என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் ஜனநாயகத்தின் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதுதான்.
ம். சார், யோகி ஆதித்யநாத் வந்து நேத்து பேசியிருக்காரு சார். நாங்க வந்து ஒரு 3 இடங்கள மட்டும் தான் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதாவது காஷி, மதுரா, அயோத்தியான்னு. இப்போ அயோத்தியா பொறுத்தவரைக்கும் வந்து கிட்டத்தட்ட செட்டில்ட் ஆயிருச்சு. இப்போ அடுத்து வந்து காசியும், மதுராவும் அவங்களுடைய அடுத்த இலக்காக இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இந்த பேச்ச பேசியிருக்காரு.
இவங்க தான் முதல்ல பேசுனாங்க, இவங்களுடைய RSS ஆளுங்கள்லாம் பேசுனாங்க, இந்த ராமர் கோயில் ஒண்ணு மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு. இன்னைக்கு பாருங்க எப்படி பேசி மாத்துறாங்கன்னு. அந்த பேச்சை காட்டி அன்னைக்கு அப்படி பேசுனாங்களேன்னு கேட்டா இவங்ககிட்ட இருந்து பதில் வராது.
ம்.
இது இந்த ஒட்டகத்தை கூடாரத்துக்குள்ள நுழைய விட்ட மாதிரி தான். முதல்ல அது தலையை நுழைச்சதா, அதுக்கப்புறம் ஃபுல்லா ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள நுழைஞ்சோடனே கூடாரத்துல இருந்தவங்கலாம் வெளியில போயிட்டாங்களாம். அது மாதிரி ராமர் கோயில் ஆரம்பிச்சாங்க.
ம்.
அடுத்து மதுரா, காசின்னு தொடர்றாங்க. இன்னும் எத்தனையோ தொடர முடியும். எத்தனையோ தொடர முடியும்.
ம்.
உலக வரலாற்றுல பார்த்தீங்கன்னா, அரசு ஆதரவு எங்கெங்கெல்லாம் ஒரு மதத்திற்கு வந்ததோ, அந்த மதம் பிற மதங்களை நசுக்குவதை தன் முதல் கடமையாக ஏற்றுக்கொண்டது.
ம்.
எந்த மதமா இருந்தாலும், இஸ்லாமா இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டியா இருக்கட்டும், ஹிந்துயிசம் என்று இவர்கள் சொல்லுகிற சனாதனமா இருக்கட்டும், எல்லாமே அதான் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அப்ப இதுக்கெல்லாம் என்ன முடிவு? அதைத்தான் முடிவா வந்து சொன்னாங்க. பார்லிமெண்ட்ல சட்டம் இயற்றினாங்க. 1947 ஆகஸ்ட் 15 இந்த ஸ்டேட்டஸ்கோ, இந்த ராமர் பாபரி மசீத் ராமர் இஷ்யூ ஒன்னை தவிர மற்ற எல்லாத்துக்கும் அப்ளை அப்படின்னு சொல்லி சட்டம் இயற்றினாங்க.
ம். 91ல சட்டம். ம்.
ஆமா, 91ல. ஆனா ஸ்டேட்டஸ்கோ வந்து சொன்னது.
ம்.
அப்போ இப்ப வந்து அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னா நம்ம எங்க போய் நிக்கிறது?
ம். இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாரியான பேச்சுக்கள் அவங்க தொடர்ச்சியா பேசுறாங்கன்னு தெரியுது. இனி வர புதிய செய்திகள் இதுலயுமே சில செய்திகள் பேச வேண்டியிருக்கு சார். தொடர்ச்சியா இனி வரும் காலங்கள்ல நம்ம பேசுவோம். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நேயர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாளை இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.